பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருளின் அனுபவங்கள் இருக்குமானால் நிச்சயமாகவே வெளிச்சம் என்ற காலம் உண்டு. ஏனென்றால் நாம் யாரும் இப்பொழுது இருக்கிறதை போலவே ஒவ்வொரு நாளும் இருப்பதில்லை. கர்த்தர் நமக்கான வெளிச்சத்தின் நாட்களை, பிரகாசமான நாட்களை வைத்து வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். கோணலை சரியாக்குகிற தேவன். அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து இந்த காரியங்கள் மாறாது, இதை மாற்ற ஒருவராலும் கூடாது என்றெல்லாம் நாம் நம்முடைய யூகத்தின்படி கணித்து வைத்திருப்போம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த காரியங்களை எல்லாம் நான் உனக்கு செய்து நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே அங்கு கோரேசை பார்த்த ஒரு தீர்க்க தரிசனம் கூறப்படுகிறது. அவன் பிறப்பதற்கு 150 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அவர் சொல்லுகிறார். அவனை பார்த்து அவன் வலதுகரத்தை பிடித்து கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையிலே இருளான காரியங்கள், கோணலான காரியங்களை வெளிச்சமாய் மாற்ற, செவ்வைப்படுத்த அவர் நமக்கு முன்பாக போகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசம், நம்பிக்கை, பயம், ஜெபம் குறைந்து போகிற நேரங்கள், வேதவாசிப்பின் சத்தம் அடங்கி போகிற நேரம், சமாதானமற்ற நிலைகள், இவைகள் எல்லாம் தளர்ந்து போகும் பொழுது நம்முடைய வருகிறது தான் ராக்காலமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே நாம் கர்த்தரை விசுவாசமாய் பற்றி கொள்ள வேண்டுமென்றால், நம்முடைய ஜெப ஜீவியம் அதிகரிக்க வேண்டுமென்றால், ஆவிக்குரிய ஜீவியத்திலே கர்த்தருடைய சத்தம் நம்முடைய காதுகளிலே தொனிக்கப்பட வேண்டுமென்றால், நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷமும் துதியின் சத்தமும் ஆரவாரமும் கேட்கப்பட வேண்டுமென்றால் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே தரித்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் சாயங்காலத்திலே அழுகை தங்கும், ஆனால் விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும். நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருளை மாற்றுகிறவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய விளக்கை ஏற்றுகிறவராய் இருக்கிறார். என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த வார்த்தை என்னும் வெளிச்சம் நம்முடைய சிந்தையில இருக்குமானால் நம்முடைய எல்லா இருளையும் நாம் கடந்து போவோம் என்று யோபு 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் என்று சொல்கிறார். கர்த்தருடைய ரகசிய செயல் நம் ஒவ்வொருவர் மேலும் இருக்கிறது, பிள்ளைகள் மேலே, குடும்பத்தின் மேலே. ஆகவேதான் கர்த்தருடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருக்கிறது. சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள் என்று யோபு சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய நினைவிலே இருக்க வேண்டும், நம்முடைய அறிக்கையாய் இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய நினைவு ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் நம்முடைய ஆத்மா கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, கர்த்தருடைய வெளிச்சத்திற்கு காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை செய்ய அது போதுமானதாகவே இருக்கிறது. இங்கு ரூத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது போவாஸ் சொல்லுகிறார், ரூத்தே உனக்கு வேண்டியபடியெல்லாம் உனக்கு செய்வேன் என்று. நமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்கிற தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போமானால் அவருடைய கண்களிலே நமக்கு தயை கிடைக்கும். நமக்கு யார் கண்களிலே தயை உண்டாகுமோ அவருடைய பாதத்திலே நாம் அமர்ந்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ராக்காலத்திலே நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பரிசோதித்து புடமிட்டு பார்க்கிறவர் நம்முடைய இருளை வெளிச்சமாய் மாற்றுவார். நம்முடைய கோணலான காரியங்களை நிச்சயமாகவே செவ்வையாய் மாற்றுவார். அழுகையை களிப்பாக மாற்றுவார். துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன். ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். நிச்சயமாகவே நம்மை கைவிடாத தேவன் நம்முடைய காரியங்களை செம்மைப்படுத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொன்ன தேவன், உம்முடைய பிள்ளைகள் வேண்டிக் கொள்கிற எல்லா காரியங்களிலும் நீர் அவர்களுக்கு பதில் செய்து கைவிடாதிருங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே.